முருகன் அருளால் நல்லதாகவே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, முருகப்பெருமானுக்கு எத்தனையோ திதிகள் இருந்தால் கூட இந்த சஷ்டி திதி அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. டிசம்பர் 10, 2025 அன்று பார்த்திங்களா தேய்பிறை சஷ்டி திதியானது வருகிறது. இது பார்த்திங்களா முருகருக்காக நம்ம விரதம் இருக்கக்கூடிய முக்கியமான விரதங்களில் ஒன்றுங்க. ஒன்று பார்த்திங்களா வளர்பிறை சஷ்டி திதி, இரண்டாவது பார்த்திங்களா தேய்பிறை சஷ்டி திதி அப்படின்ட்டு ஒரு மாதத்தில் 2 முறையானது சஷ்டி திதியானது வரும். அந்த வகையில் இப்போ வரக்கூடிய டிசம்பர் 10/12/2025 அன்று வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி திதியில் நம்ம என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது. நம்ம இந்த விரதத்தை வந்து முருகப்பெருமானுக்காக குழந்தை வரம் வேண்டவங்க நிறைய பேர் இந்த விரதத்தை இருப்பாங்க. அதை எப்படி நம்ம சரியான முறையில் விரதம் இருக்கிறது, இது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். இதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் பார்க்கலாம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது முருகப்பெருமானுக்கு உகந்த நாளுங்க. பக்தர்கள் விரதம் இருந்து வழிபடுவாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு மாதமே வரும் இந்த சஷ்டி திதியில் வரும் கந்த சஷ்டி மிகவும் பிரசித்தி பெற்றது. ஆனால் கூட மாதந்தோறுமே வரும் தேய்பிறை சஷ்டியுமே ரொம்ப முக்கியமானதாங்க. மேலுமே இந்த நாளில் முருகனை நம்ம வழிபட்டு அவரோட முழு அருளையுமே பெறுவதற்கு முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிக்குரிய கடவுள் பார்த்திங்களா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கு உரிய தேய்பிறை சஷ்டி திதியானது 10/12/2025 அன்று பார்த்திங்களா தேய்பிறை சஷ்டியானது வருதுங்க. இதில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தாலே தீராத பிரச்சனை அனைத்துமே தீருங்க. முருகப்பெருமானின் அருளை பெற முதன்மையான விரதமாக இருப்பது தான் சஷ்டி விரதம். சஷ்டியில் விரதம் இருந்தாலே குழந்தை வரம் மட்டும் இல்லாமல் முருகனிடம் முன்வைத்த அனைத்து வேண்டுதல்களுமே நிறைவேறும். மேலுமே இந்த நாளில் நம்ம எப்படி விரதம் இருக்க வேணும், விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செஞ்சால் முருகரோட முழு அருளையுமே பெறலாம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முருகனுக்கு உகந்த விரதம் தான் சஷ்டி விரதம். சஷ்டி விரதம் இருந்தாலே அந்த முருகனே கருப்பையில் குழந்தையாய் வளர்வான் அப்படிங்கிறத தான் அப்படி சொல்லியிருக்காங்க. முருகனுக்கு உகந்த விரதங்களில் சஷ்டி விரதம் தான் முதன்மையானதாங்க. இந்த தேய்பிறை சஷ்டி முழு நாள் இருக்குங்க. இன்றும் பார்த்தீங்களா சஷ்டி விரதம் இருக்க முடியாதவங்க மாலையில் விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய கவலைகள் எல்லாமே காணாமல் போகும். கந்தன் நம்மளோட கவலைகளை தீர்ப்பவன். கந்தனை நினைத்து விரதம் இருந்தாலே கவலைகள் அனைத்துமே பறந்து ஓடுங்க. முருகனுக்கு உரிய விரதம் சுக்கிரவார விரதம், கார்த்திகை விரதம், சஷ்டி விரதம். இந்த விரதங்களில் ரொம்ப முதன்மையானது தாங்க இந்த விரதம். சஷ்டி விரதம் தான் இருந்தாங்க துன்பங்கள் அனைத்துமே நீங்கும், வேலை வாய்ப்புமே பெருகும், மேலுமே கடன் தொல்லைகளுமே நீங்க ஆரம்பிக்கும். சஷ்டி தினத்தன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்களா அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு வீடு முழுவதுமே அல்லது வீட்டோட பூஜை அறையை மட்டுமோ சுத்தம் செய்ய வேணும். பிறகு பூஜை அறையில் முருகன் படத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றி தீப தூப ஆராதனை இதெல்லாமே காட்டி பால் பழம் நிவேதனம் செய்ய வேணும். காலையிலிருந்து சாப்பிடாம பூஜை அறையில் சஷ்டி கவசம், ஸ்கந்த குரு கவசம் படிக்கலாம். வேலை காரணமாக வெளியில் செல்றவங்க ஓம் முருகா அப்படின்னு மனதிற்குள்ளே ஜபித்தவாறு நீ தங்களோட வேலையில் நீங்கள் ஈடுபட்டீங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும். இந்த விரதம் இருக்கிறவங்க மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்க. நல்லதை நினைத்து நல்லதையே பேச வேணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நல்ல உடல்நிலை கொண்டவங்க முடிந்தால் 3 வேளை கூட சாப்பிடாம இருக்கலாம். இல்லை அப்படின்னா 1 அல்லது 2 வேளை உணவு உட்கொண்டு நீங்கள் மேற்கொள்ளலாம். வயதானவங்க, கர்ப்பிணி பெண்கள் 3 வேளை சாப்பிட்டு நீங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். இந்த சஷ்டி தினத்தன்னைக்கு குழந்தை இல்லாத பெண்கள் விரதம் இருந்தாலே அவங்களோட உடலின் குறைகள் நீங்கி முருகரோட அருளால் பெண்களுக்கு குழந்தை வரமானது கிடைக்கும். இந்த விரதத்தை மாதந்தோறுமே வரும் சஷ்டி தினத்தன்னைக்கு மேற்கொள்வதனால நீண்ட நாள் நோய்களால் பாதிக்கப்பட்டவங்களோட உடல் ஆரோக்கியமே மேம்படும். மேலுமே அந்த நோய்கள் பார்த்திங்களா படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த விரதத்தை தொடர்ந்து மேற்கொள்கிறவங்களுக்கு அந்த முருகப்பெருமானின் அருளால் மிகுந்த செல்வமும் எல்லாத்துலேயுமே வெற்றியும் யோகமுமே கிடைக்கும். மேலுமே உண்ணா நோன்பு உடலுக்கு ரொம்ப நல்லது, ஆன்மாவுக்கு பலம் தருவது. எல்லா சமயங்களுமே இதை கடைபிடிக்கிறாங்க. கந்த சஷ்டி விரதம் இருந்தாலே நிச்சயம் கவலைகளானது நீங்குங்க. சஷ்டி விரதங்களில் தேய்பிறையில் கடைபிடிக்கப்படும் சஷ்டி விரதம் ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கு. 10.12.2025 அன்று வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி இணைந்து வருவதனால இந்த நாளில் நீங்கள் விரதம் இருந்தாலே முருகப்பெருமானை வழிபட்டாலே மனக்கவலைகள் அனைத்துமே நீங்கும். மேலுமே ஜாதகத்தில் சந்திரனோட நிலை பலப்படுங்க. சந்திரனோட முழு அருளுமே கிடைக்கும். இந்த நாளில் நீங்கள் மனதிற்கு நெருக்கமான ஏதாவது ஒரு திருப்புகழையும் கந்த சஷ்டி கவசத்தையுமே சொல்லிக்கொண்டே நீங்கள் விரதத்தை இருக்க ஆரம்பிக்கலாம். இதை மனதை ஒருமுகப்படுத்தி அமைதி அடைய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் இந்த சஷ்டி நாள். அதே மாதிரி சில பேர்த்துக்கு டவுட் வரும், தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் நல்லதா அல்லது வளர்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் நல்லதா அப்படின்ட்டு. தேய்பிறை சஷ்டி விரதம் அப்படிங்கிறது மாதந்தோறுமே வரும் கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியில் முருகனை வழிபடும் ஒரு விரதங்க. இது வளர்பிறை சஷ்டி விரதத்தை போலவே முக்கியமானது. துன்பங்கள் நீங்கவும், குழந்தை பெரு, திருமணம் போன்ற வேண்டுதல்கள் நிறைவேறவும், செல்வ வளம் பெருகவும், வாழ்க்கையில் வெற்றி பெறவும் உதவுது. மேலுமே அன்று அதிகாலையில் எழுந்து குளித்து முருகனை வேண்டி பால், பழம், இளநீர் இது எல்லாத்தையுமே சாப்பிட்டு முடிந்தால் உபவாசமாக இருந்து நீங்கள் விரதத்தை மேற்கொள்வது ரொம்ப சிறப்பு. மேலுமே நீங்கள் தொட்டது எல்லாமே வெற்றியாக இந்த தேய்பிறை சஷ்டி சிறந்ததுங்க. சஷ்டியில் விரதம் இருந்தாலே அகப்பையில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி விரதத்தோட பெருமையை போற்றுவதாக சொல்லப்படும் ஒரு பழமொழிதாங்க. திதிகள்லேயே 6வது திதியாக வரும் சஷ்டி வரும் திதி தாங்க சஷ்டி, ஆறுமுகனுக்கு உரியதுங்க. இந்த நாளில் நம்ம என்ன குறை அப்படின்னாலும் அது நீங்க வேணும் என முருகப்பெருமான்கிட்ட மனதார வேண்டிக் கொண்டாலே அது நிச்சயம் நிறைவேறும். வெற்றி மேலே வெற்றி கிடைக்க சஷ்டி இன்னைக்கு முருகனிடம் எப்படி நம்ம முழுமையாக வேண்டிக் கொள்வது, முழு அருளுமே நமக்கு கிடைக்க என்ன செய்யலாம்? சஷ்டி அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்குரிய ஒரு திதிங்க. பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு வார விரதம், நட்சத்திர விரதம், திதி விரதம் அப்படின்ட்டு 3 வகையான விரதங்கள் இருக்குது. வார விரதம் அப்படிங்கிறது வாரந்தோறுமே முருகனுக்குரிய செவ்வாய்க்கிழமைகளில் இருப்பது. அதே மாதிரி நட்சத்திர விரதம் அப்படிங்கிறது மாதம் தோறுமே வரும் முருகனுக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்தில் இருப்பது. திதி விரதம் அப்படிங்கிறது முருகனுக்குரிய சஷ்டி திதியில் விரதம் இருக்கும் ஒரு முறை. இதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி என மாதத்திற்கு இருமுறை சஷ்டி திதியானது வரும். தீராத பிரச்சனையிலிருந்து தவிக்கிறவங்க, திருமணம் ஆகாமல் தள்ளி போய்கொண்டே இருக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க, வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்தித்து வரவங்க ஆகியவங்க எல்லாமே சஷ்டி திதியில் விரதம் இருந்து முருகனை வழிபடலாம். சஷ்டியில் விரதம் இருப்பவங்க முருகனுக்குரிய மந்திரம், ஸ்லோகம் இது எல்லாத்தையுமே சொல்லி தான் வழிபட வேணும் அப்படிங்கிறது கிடையாது. உண்மையான பக்தியோட முழு மனதோட நீங்கள் மனமுருகி முருகா அப்படின்ட்டு சொல்லிட்டு அழைத்து தங்களோட கோரிக்கையை சொன்னாலே முருகப்பெருமான் அந்த வேண்டுதலை நிச்சயம் நிறைவேற்றி வைப்பாருங்க. அதே மாதிரி தேய்பிறை சஷ்டி இன்னைக்கு வீட்டில் குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபட்டாலே வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிறதே ஏற்படாது. தொட்ட காரியங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதோடு நீங்கள் என்ன வேண்டுதலை முன்வைத்து இந்த விளக்கை ஏற்றீங்களோ அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறுங்க. இந்த தீபத்தை ஏற்றி பாருங்க. இதற்காக தேய்பிறை சஷ்டி நாளில் அதிகாலையில் எழுந்து நீராடி வீட்டோட பூஜை அறையில் முருகன் படம் அல்லது விக்கிரகத்தை எடுத்து சுத்தம் செஞ்சு அலங்கரித்து வைத்துக்கோங்க. முருகன் படம் அல்லது விக்கிரகத்திற்கு முன்னாடி 2 வாழைப்பழங்களை ஒரு சிறிய தட்டில் எடுத்து வைங்க. அந்த வாழைப்பழத்தோட மத்தியில் சிறியதாக குழி போன்று ஏற்படுத்தி அதில் சிறிதளவு நெய் விட்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. பஞ்சாமிர்தம் எப்படி முருகனுக்கு மிகவும் பிரியமான அபிஷேகம் பொருளோ அதே போல தான் இது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிரியமான வேண்டுதலுங்க. நெய் விளக்காக இதை ஏற்றுவது ரொம்ப சிறப்பானது. முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வாழைப்பழ தீபத்தை செவ்வாய்க்கிழமையிலும் கூட நீங்கள் ஏற்றலாம். இருந்தால் கூட இந்த சஷ்டி திதியில், அதுவும் தேய்பிறை சஷ்டி இன்னைக்கு ஏற்றுவது ரொம்ப சிறப்பானதுங்க. இந்த விளக்கை ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு கோரிக்கையை நீங்கள் முருகன் முன் வைத்து மனதார உங்களோட மனதார நீங்கள் வேண்டிக்கோங்க. அடுத்து வரும் சஷ்டி திதி அன்னைக்கு இதே போல் விளக்கேற்றி மற்றொரு வேண்டுதலை வைங்க. இந்த விளக்கை முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் பல மாற்றங்களையும் அதிசயங்களும் முருகப்பெருமான் நடத்துவதை உங்களால் உணர முடியும். அதே மாதிரி நீங்கள் தொடர்ந்து முருகப்பெருமானுக்காக நீங்கள் விரதம் இருந்து சஷ்டி வாரம் வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாட்களில் நீங்கள் வழிபட்டு வாங்க. உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். முருகன் தீர்த்து வைப்பார். மேலுமே இந்த மேசராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே முருகன் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களோட வாழ்க்கையில் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நேயர்களே, இந்த வீடியோவில் நம்ம தேய்பிறை சஷ்டி நாளில் எப்படி விரதம் இருக்கிறது, இதனால் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, மேலுமே இந்த தேய்பிறை சஷ்டியில் எப்படி விரதம் இருக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்களா இந்த வீடியோவுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கட்டாயம் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். மேலுமே உங்களுடைய ராசி என்ன, உங்களுடைய நட்சத்திரம் என்ன, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் சஷ்டி திதியில் விரதம் இருப்பீங்களா? மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். All viewers, thank you.